வருட இறுதிக்குள் இலங்கைக்கு காத்திருக்கும் பேராபத்து, வெளியான எச்சரிக்கை. இயலாமையுடையவர்களின் இறுதி ஆயுதம் அச்சுறுத்தலே, அனுர அரசை சாடும் சஜித் அணி. ஜனாதிபதியாக பதவியேற்க கனவு காணும் சஜித், அனுர தரப்பு கிண்டல். வடக்கு மக்களை தவறாக வழிநடத்தும் தமிழ் அரசியல்வாதிகள், அமைச்சர் காட்டம். என்னையும் முன்னாள் எம்பிக்கள் நாற்பது பேரையும் கைது செய்ய அரசு திட்டம், விமல் வீரவங்ச பகிரங்கம். பிரித்தானியாவில் அணிவகுப்பில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது மகிழுந்து மோதி இருபத்தி ஏழு பேர் காயம். இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் அரசின் வேலை திட்டங்கள் ஆரோக்கியமானதாக இல்லை. இந்நிலை தொடர்ந்தால் வருட இறுதிக்குள் நாடு மீண்டும் வீழ்ச்சியடையும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நாட்டை மீட்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் பெறுபேறுகளை பார்க்கும்போது மக்களுக்கு அரசின் மீது இருந்த நம்பிக்கை குறைவடைந்துள்ளது தெளிவாக காட்டுகிறது. மக்கள் செல்வாக்கு இழந்து வருகின்றதை தற்போது அரசும் உணர்ந்துள்ளது. தேர்தலில் போட்டியிட்ட எதிர்க்கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் அனைவரையும் திருடர்கள் என்றே தேசிய மக்கள் சக்தி தெரிவித்து வந்தது. அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் எனவும் பிரச்சாரம் செய்து வந்தார்கள். ஆனால் தேர்தலில் அரசு எதிர்பார்த்த வெற்றியை மக்கள் வழங்கவில்லை. நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி சபைகளில் அரசுக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆட்சிக்கு வந்த அரசு ஒன்று குறுகிய காலத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் இந்த அளவு பின்னடைவை சந்தித்திருப்பது இதுவே முதல் தடவையாகும். அரசின் இயலாமையை மக்கள் தற்போது உணர்ந்துள்ளனர். அதனால் அரசுக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி சபைகளில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரின் தலைமையில் பேச்சுகள் இடம்பெற்று வருகின்றன. கலந்துரையாடல்கள் சாதகமாக அமைந்துள்ளன. உள்ளூராட்சி சபை தேர்தலில் எதிர்க்கட்சிகளுக்கு நான்காயிரத்துக்கும் அதிகமான உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். அதனால் அதிகமான சபைகளில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சியமைக்க நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்து சென்ற வழியை தவிர வேறு வழியில்லை. இந்த வழிக்கு மாற்றமாக பயணித்தால் நாடு வீழ்ச்சியடையும் என்றே தெரிவித்திருந்தோம். தற்போது அரசு செல்லும் பயணத்தை பார்க்கும்போது இந்த வருட இறுதிக்குள் நாடு வீழ்ச்சியடையும். அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டால் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைப்பதற்கு ஒன்றிணைந்துள்ள எதிர்க்கட்சியினர் அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை மீட்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் எனவும் அவர் கூறியுள்ளார். இயலாமையுடையவர்களின் இறுதி ஆயுதம் அச்சுறுத்தலாக இருக்கலாம், ஆனால் அதனை கொண்டு ஜனநாயகத்தை அழிக்க முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் நிரோஷன் பாதுக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலில் பெரும்பான்மையின்றியே வெற்றி பெற்றார். அதேபோன்று பெரும்பான்மையின்றி உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆட்சியமைக்க முடியும் என்று எண்ணுகிறார். அது தவறாகும். அதனை புரிந்து கொள்வதற்கு அவர் ஜூன் இரண்டாம் தேதி வரை காத்திருக்க வேண்டும். இரண்டாம் தேதி வாக்கெடுப்பின் பின்னரே ஜனாதிபதி அனுரகுமார முன்னிலையில் இருக்கின்றாரா அல்லது பின்தள்ளப்பட்டுள்ளாரா என்பது தெரியவரும். உள்ளூராட்சி மன்றங்களின் வருமானம் ஜனாதிபதி அனுரவிடமிருந்து கிடைப்பதில்லை. இங்கு கிடைக்கப்பெறும் நேரடி வருமானத்தை கொண்டு நிர்வாகத்தை முன்னெடுத்து செல்ல முடியும். எனவே அரசு நிதி ஒதுக்கும் வரை காத்திருக்க வேண்டிய தேவை ஏற்படாது. நிறைவேற்று அதிகாரத்துக்கு சவால் விடுக்கும் வகையிலேயே முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச இந்த தேர்தல் சட்டத்தை உருவாக்கினார். நிறைவேற்று அதிகாரம் இல்லாவிட்டாலும் கிராமத்துக்கு அதிகாரம் காணப்பட வேண்டும் என்பதே அவரது நோக்கமாகும். எனவே உள்ளூராட்சி சபைகளையும் பெலவத்த அலுவலகத்தில் கட்டுப்பாட்டில் எடுக்க நினைத்தால் அதற்கு எதிர்க்கட்சிகள் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. இயலாமையுடையவர்களின் இறுதி ஆயுதம் அச்சுறுத்தலாக இருக்கலாம். ஆனால் அதனை கொண்டு ஜனநாயகத்தை அழிக்க முடியாது. கட்சி தலைமையகத்தால் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய நாம் செயற்படுவோம். மக்களால் எதிர்க்கட்சிகளுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபைகளில் நாம் ஆட்சியமைத்து மக்களுக்காக சேவையாற்றுவோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொகுதி அமைப்பாளர்களே பதவி விலகும் நிலையில் எதிர்வரும் டிசம்பரில் குறுக்கு வழியில் ஜனாதிபதியாக பதவியேற்க சஜித் பிரேமதாச கனவு காண்கிறார் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி தோற்றம் பெற்று இதுவரை எந்தவொரு தேர்தலிலும் வெற்றியடையவில்லை. அந்த கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச இரண்டு தடவைகள் ஜனாதிபதி தேர்தலில் படுதோல்வியடைந்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவராக பதவி வகிக்க தகுதியில்லாத அவர் ஜனாதிபதியாக வருவதற்கு முயற்சிக்கின்றமை வேடிக்கையானது. தேசிய மக்கள் சக்தி அரசை விமர்சிக்கின்றமைதான் ஜனாதிபதி பிரேமதாசவின் நாளாந்த வேலையாக இருக்கின்றது. எமது கட்சியில் குறைகளை கண்டுபிடிப்பதை நிறுத்திவிட்டு தமது கட்சியில் இருக்கும் ஓட்டைகளை அடைப்பதற்கு அவர் முயற்சிக்க வேண்டும் எனவும் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மக்களின் சொந்த காணிகளை அவர்களுக்கு உரித்துடன் வழங்கவே அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆனால் வர்த்தமானி அறிவித்தலை தவறாக புரிந்து கொண்டுள்ள தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் மக்களையும் தவறாக வழிநடத்தும் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள் என காணி அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் கூறுகையில், வடக்கில் மக்களின் காணிகளை அபகரிக்கும் நோக்கம் அரசுக்கு கிடையாது. கைவிடப்பட்டிருக்கும் அவர்களின் சொந்த காணிகளை அவர்களுக்கு உரித்துடன் வழங்கவே அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமையவே வர்த்தமானியை அரசு வெளியிட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தலை தவறாக புரிந்து கொண்டுள்ள தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் மக்களையும் தவறாக வழிநடத்தும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர். தமிழ் மக்களின் சொந்த காணிகளை ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசு சுவீகரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது என்று பொய்யான கோஷத்தை முன்வைத்து வடக்கு மக்களை வீதியில் களமிறக்கி அரசுக்கு எதிராக போராட வைக்க தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் எத்தனிக்கின்றனர். எனவே வடக்கு மக்கள் உண்மையை நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும். போலி வேடம் போட்டு உங்களை தவறாக வழிநடத்தும் தமிழ் அரசியல்வாதிகளை நம்ப வேண்டாம் என வடக்கு மக்களிடம் கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் தன்னையும் நாற்பது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச பேட்டியொன்றில் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகம் கைது செய்யப்பட வேண்டிய நாற்பது அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்களை லஞ்ச ஊழல் பற்றிய சாத்துதல்கள் புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவிடம் கையளித்துள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பட்டியலில் உள்ளவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அறிவுறுத்தல்களை பெற்றுக் கொள்வதற்காக ஆணைக்குழுவின் இயக்குநர் ஜனாதிபதி செயலகத்துக்கு அடிக்கடி விஜயம் மேற்கொள்கிறார் என விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். அந்த பட்டியலில் எனது பெயர் உள்ளது. காஞ்சன விஜயசேகர, ரமேஷ் பத்திரன ஆகியோரின் பெயர்களும் உள்ளன. மஹிந்தானந்தவும் அவ்வாறே கைது செய்யப்பட்டார். முன்னைய அமைச்சர்களாக பதவி வகித்தவர்களின் அமைச்சுகளின் கீழ் வரும் திணைக்களங்களில் இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பிலேயே விசாரணைகளை மேற்கொள்கின்றனர். ஆனால் அதற்காக முன்னாள் அமைச்சர்களை கைது செய்கின்றனர் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவின் லிவர்பூல் நகர் பகுதியில் அணிவகுப்பில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது மகிழுந்தொன்று மோதியதில் இருபத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. லிவர்பூல் எஃப் சி கால்பந்தாட்ட அணியின் ரசிகர்களால் நடத்தப்பட்ட அணிவகுப்பில் கலந்து கொண்டவர்கள் மீதே குறித்த மகிழுந்து மோதியதாகவும் காயமடைந்தவர்களில் நான்கு சிறுவர்களும் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் ஐம்பத்து மூன்று வயதுடைய பிரித்தானிய பிரஜையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறித்த மகிழுந்தின் சாரதி எனவும் நம்பப்படுவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் ஒரு பயங்கரவாத செயற்பாடாக கருதப்படவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.